வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று விசுவாவசு வருடம், அதாவது தமிழில் உலக நிறைவு ஆண்டு கடகராசிக்கான பலன்களை பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் வந்து சுமாராகத்தான் அமையும். நீங்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவோ அனுகூலமாகவோ அமையாது. நாலாம் இடத்தை குரு பார்ப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் அவர்களோட படிப்பு முன்னேற்றமாக அமையும். அதே போல் வண்டி வாகன யோகம் சிறப்பாக அமையும். வண்டி வாகனம் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, யோகமான காலகட்டம் இது. ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதனால இது நாள் வரை இருந்து வந்த எதிரிகள் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி மறைஞ்சிருவாங்க. எதிரி தொல்லை இல்லாமல் இருக்கலாம். சிலருக்கு இவ்வளோ நாள் இருந்து வந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவர்கள் சுகமடையும் நேரம் இது. எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால நீண்ட நாள் வியாதியஸ்தராக இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த வியாதியிலிருந்து விடுபட்டு நல் வாழ்க்கை அமையும் சிறப்பான காலம். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி மாதிரி திடீர் அதிர்ஷ்டம்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு புதையல் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா புதையல் மாதிரியான யோகம், எதிர்பார்க்காத யாராவது ஒருத்தர் இவங்க பேரில் உயிர் எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க, அந்த மாதிரி யோகம்லாம் வரும். அந்த மாதிரி யோகம்லாம் அமைய வாய்ப்பு உள்ளது. கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுனால இவ்வளோ நாள் இருந்து வந்த தலைவலி முடிவுக்கு வரும். அது எப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். வியாபாரம் செய்கிறவங்க, அதுவும் கடல் கடந்து வியாபாரம் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றமும் அனுகூலமும் நல்ல லாபமும் கிடைக்க பெறுவார்கள். மாணவர்கள் மேற்படிப்புக்காக சிலர் வெளிநாடு சென்று படிக்கும் நல் வாய்ப்புகள் அமையும். அதுலேயும் மருத்துவம் சார்ந்து படிக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டம் இது. பங்காளி சண்டையினால் பாகப்பிரிவினை ஆகாமல் இழுபறியாக கிடந்த தந்தை வழி சொத்து முடிவுக்கு வந்து கைக்கு வந்து சேரும் காலம் இது. ரெண்டாம் இடத்துக்கு கேது வர்றதுனால கொஞ்சம் நாவடக்கம் தேவை. வாயை திறக்கிறது சாப்பிட்றதுக்கு மட்டும்னு வச்சுங்க, அது சிறப்பை தரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட வாக்குவாதம் வேண்டாம், அதனால் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரோடையும் நீங்கள் அனுசரித்து போகிறதுங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலனை தரும். பூர்வீக சொத்து விஷயத்தினால பிரிஞ்சு போன தாய் வழி உறவுகள்லாம் வந்து பழச மறந்து உறவு கொண்டாட வருவார்கள். அதை ஏற்றுங்க, வாழ்க்கை மேலும் சிறப்பாகும். ஒன்பதாம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிற காலகட்டத்தில் நீங்களே எதிர்பாராமல் தொலை தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்க பெறுவீர்கள். அது சிலரோட வாழ்க்கையை மாற்றும் செய்தியாகவும் இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திருப்பாம்புரம் போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அர்ச்சனை பண்ணிட்டு சும்மா வராமல் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக அன்னதானம் பண்ணுங்க, வாழ்க்கை சிறப்பாகும். ஏழை குழந்தைகளுக்கு சனி அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் ஆடை தானம், ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறதுங்கிறது வாழ்க்கையை மேலும் சிறக்க செய்யும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.